யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா 12 ராசிக்காரங்க எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு ஆகட்டும் அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ தானம் அப்படின்னு பார்த்தோன்னா எதற்காக தானம் செய்கிறோம்? பொதுவாக நம்ம கர்ம வினைகள் குறையணும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திலேருந்து இந்த 2, 5, 8, 11 இந்த 4 லக்னங்கள், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த 4 லக்னத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது தொடர்பில் இருக்கும். நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நீங்கள் பலன்கள் அப்படிங்கிறதே அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, போன முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ இந்த ஜென்மத்தில் இப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பல் நிறையா கேட்டிருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம செய்த கர்ம வினைகள் மட்டும்தான். ஸோ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு வினை பயன் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி நீக்குவதுன்னா இந்த தானத்தின் வழியாக தான் நமக்கு அந்த தடங்கள் ஆகட்டும், ஒரு துன்ப நிலைகள் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கும். அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களே தானத்தை நிறைய லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா ஆடை தானம், உணவு தானம், இது ரெண்டும் தான் மேலோங்கி இருந்தது. ஆனால் இப்போ நடைமுறையில் பார்த்தோன்னா நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதற்கு நிகரான துன்பமும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளிவரது, இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே எந்தெந்த தானங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ராசின்னு பார்த்தோன்னா ரிஷப ராசி. யார் யாரெல்லாம் இந்த ரிஷப ராசியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுடைய ராசிநாதனே பார்த்தோன்னா சுக்கிர பகவானாக வரார். ஸோ கட்டாயம் நீங்கள் தானம் செய்யக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமையில் தானம் செய்ய வேண்டும். ஒரு சிலர் வெள்ளிக்கிழமையில் எந்த ஒரு பொருளையும் கொடுத்தா நமக்கு செல்வம் குறையும் அப்படின்னு சொல்லுவதை கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் குறிப்பிட்ட பொருட்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் உணவு தானத்தை கட்டாயம் கொடுக்கணும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில், எந்த ஒரு பெருமாள் கோயிலில் லட்சுமி தாயாருடைய சன்னதி இருக்கோ கட்டாயம் அந்த சன்னதிக்கு வரக்கூடிய யாசகம் கேட்கிற நபர்களுக்கோ அல்லது பக்தர்களுக்கோ உங்களால் முடிந்த உணவு தானத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். முக்கியமாக பார்த்தோன்னா திருமண தடைகள், சுபகாரிய தடைகள், மாங்கல்ய தோஷம், நாகதோஷம் ஆகட்டும், அடுத்து பார்த்தோம்னா களத்திர தோஷம். ஸோ இந்த தோஷத்திலிருந்து விடுபட இது ஒரு அருமையான தானமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே ஒரு கஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்காகட்டும், பொருளாதாரத்தில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, இவங்க எல்லாருக்குமே சரி, ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த உணவு தானம் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். மெயினாக சுக்கிர பகவானுக்குரிய பொருட்கள் இனிப்பு கலந்து கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவுலேயே வந்து ஒரு சாக்லேட் வைத்து கொடுக்கலாம், அல்லது பார்த்தோன்னா ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தங்கள், அடுத்து கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரியே கூட நீங்கள் தாராளமாக வந்து சமைத்து உங்கள் கையால் வந்து அந்த தானத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகள் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் வந்து இந்த கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதுவுமே சரி படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்களாலேயே பிரச்சனைகள் வரும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கடன் கடன்னு வாங்கி வாங்கி அதிகப்படியாக கடன் எதுக்கு வாங்கியிருப்பாங்கன்னா, ஒன்று வீடு கட்ட வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா வண்டி வாகனம், ஒரு லக்ஸரியான ஒரு கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இவங்க வந்து கடன் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்போ கடன் பிரச்சனை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் மெஜாரிட்டியாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஸோ கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு தீர்வு கொடுக்கணுன்னாலும் சரி, கட்டாயம் நீங்கள் வந்து இந்த இனிப்பு பதார்த்தங்கள் கலந்து ஒரு உணவு தானத்தை கொடுத்து பாருங்கள். அதுவும் பெருமாள் கோயிலில் லட்சுமி தாயார் சன்னதியில் அந்த நெய்வேத்தியத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நெய்வேத்தியத்தை எடுத்துகிட்டு போய் உணவு தானம் உங்கள் கையால் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து பாருங்கள். ஸோ இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி ஏற்படக்கூடிய கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள், தடங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் வந்து உண்டு.